கோயில் திருப்பணி நடக்குது நேயர்களே, பாருங்கள். திருப்பணி நடக்கிறதுனால உள்ள போக முடியல, பார்க்குறேன். ஒரு சிவாலயம், 5 சிவாலயம். ஓம் சக்தி. சேலம் சுகவனேஸ்வரா உத்தம சோழபுரம் கரபுரநாதர் வில்லு வீராட்டியார் மாவுரெட்டியார் நெஞ்சடையூர் வில்லையூர். ஓ நம சிவாய வாழ்க, ஓ நம சிவாய வாழ்க. திருப்பணி நடக்கிறது.
முன்னால போயிட்டு அப்படி கிராஸா வந்து தள்ளு. இதுல உள்ள முடியாது சிக்க. உள்ள போய் திரும்ப முடியாது.
ஆ, கட் பண்ணிடலாம். இல்லை, வெளியே எடுத்துக்கிறேன், வெளியே எடுத்துக்கிறேன். ஆ, வெளியே எடு, வெளியே எடு. உத்தம சோழபுரம் நேயர்களே, உத்தம சோழபுரம். மாரியம்மாள், மாரியம்மாள், உத்தம சோழபுரம். திருப்பணி நடக்குது நேயர்களே. பிரசித்தி பெற்ற கோயில் பாருங்க, உத்தம சோழபுரம். மேலே கும்பாபிஷேகம் நடக்குது, கும்பாபிஷேகம் நடக்கும். வேலைகள் நடந்துட்டு இருக்கு நேயர்களே. விநாயகர் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார் பாருங்கள். விநாயகர் திருப்பணி நடக்கிறதுனால வேலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்டு இருக்காங்க நேயர்களே. திருப்பணி நடக்கொண்டு இருக்கிறது, நடைபெறு கொண்டு இருக்கிறது பாருங்கள். உத்தம சோழபுரம், உத்தம சோழபுரம் நேயர்களே. பணி முடிந்தவுடன் இன்னொரு வீடியோ போடுறேங்க. இது வந்து கரபுரநாதர் திருக்கோயில், உத்தம சோழபுரம். பேர் கரபுரநாதர், கரபுரநாதர் திருக்கோயில், உத்தம சோழபுரம்.
வள்ளி சுப்பிரமணி தெய்வானை பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது நேயர்களே. வள்ளி சுப்பிரமணி தெய்வானை கோயில் திருப்பணியினால் ஒன்றும் எதுவும் எடுக்க முடியலைங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கிறோம். ஐயப்பன் ஐயப்பன் நேயர்களே. எல்லாம் மூடி வச்சுருக்காங்க. திருப்பணி நடக்கிறதுனால எல்லாமே மூடி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு சித்தர், கரடி சித்தர், கரடி சித்தர் ஆலயம். அதுதான் கரடி சித்தர் நேயர்களே. பேர் பாருங்க போட்டிருக்கு, கரடி சித்தர். இன்னும் காணோம். கல்வெட்டு இதாக இருக்குமான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை நேயர்களே. திருப்பணி நடக்கிறது நேயர்களே. கரபுரநாதர் சிவதுர்க்கை சிவதுர்க்கை அம்மன். உத்தம சோழபுரம் கரபுரநாதர் திருக்கோயில் பழமை வாய்ந்த கோயிலுங்க. அதனால் எல்லாம் புதுப்பிக்கிறாங்க. பாருங்கள், தெரியுதா? கோபுர வேலையாகிட்டு இருக்கு. ஒரே புகைச்சல். நல்லா காமிக்கன்னு தான் வந்தேன். திருப்பணி நடக்கிறதுனால ஒன்றும் சரியாக காமிக்க முடியல நேயர்களே. மீண்டும் ஒரு நாள் வந்து உங்களுக்காக, நமது யூடியூபர்களுக்காக வீடியோ போடுகிறேன் நேயர்களே. காலபைரவர், காலபைரவர், காலபைரவர். திருப்பணி நடக்கிறது நண்பர்களே, யூடியூப்பாளர்களே. திருப்பணி நடக்கின்றனால் உள்ள போமில்ல, வெளியே இருந்து கும்பிட்டோம்.
ம் ம். உத்தம சோழபுரம் அருள்மிகு பெரியநாயகி திருக்கோயில். விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்திருக்கிறார். சங்கரா விஜயேந்திர சுவாமிகள் வருகை தந்திருக்கிறார். ராஜாராம் உத்தம சோழபுரம். நேயர்களே நன்றி, வணக்கம். நேயர்களே வணக்கம், வணக்கம். இந்த பக்கம் ஒரு மீன் இருந்தது, அது பிடிக்காத வந்துட்டேன். கல்லுலேயே இதுங்க காமிக்கிறேன். ஹாய் பாருங்களேன், கல்லுலேயே சிற்பம் தெரியுதுங்களா? சிற்பம் கண்டு கண்டு ரசியுங்கள் நேயர்களே. பாருங்க, மீன் வந்து கல்லிலே போட்டிருக்காங்க, வரைஞ்சிருக்காங்க. நல்லா இருக்கா நேயர்களே?
சன்னதியே வருதுண்ணா ஒரு நேரம்.
ஆமாண்ணா, இதுதானே கன்னிமார் தானே?
ஆமாங்க.
அதுக்கோசரம் தானே போட்டிருக்கு அங்கே ட்ரைனேஜும் போட்டு.
இப்ப நீங்க அங்க வச்சிருக்க வாட்டம் இருக்கிறதுலே இது உயரமான வாட்டம்.
மியா ஓரமா போ மியா, மிதிச்சு போடுவாங்க.
சரியாக படம் தெரியவில்லை நேயர்களே. கலை, சிற்பக்கலை அருமையாக உள்ளது நேயர்களே. பணி முடிந்தவுடன் சமர்ப்பிக்கிறேன் நேயர்களே. பணி முடிந்தவுடன் ஆலையின் பணி, ஆலையின் பணி முடிந்தவுடன் சிற்பங்களை அருமையாக செதுக்கியிருக்கிறார்கள் சிற்பக்கலைஞர்கள். வணக்கம் யூடியூப் சேனல் நேயர்களே, NGK Traveller வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யும் நேயர்களே. அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.